குன்னூர் விநாயகர் கோயிலில் இன்று ஆடி அமாவாசையொட்டி ஏராளமானோர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். அமாவாசை தினங்களில் நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபடுவது என்பது வழக்கம். இந்நாளில் நமது முன்னோர்களை நினைத்து வழிபடுவதன் மூலம் அவர்களின் ஆசைகளை நேரடியாக நிறைவேற்றுவதற்கு சமம் என்று கூறப்படுகின்றது. மாதா மாதம் அமாவாசை வந்தாலும் குறிப்பிட்ட மாதங்களில் வரும் அமாவாசைக்கு விசேஷம் அதிகம். அந்த வகையில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகிய அமாவாசைகள் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதில் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் மாதந்தோறும் அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் ஆடி மாதம் வரும் அமாவாசையின் போது தர்ப்பணம் செய்தால் நல்ல பலனை கொடுக்கும். இந்த நிலையில் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையை முன்னிட்டு இன்று குன்னூர் விநாயகர் ஆலயத்தில் திதி கொடுக்கப்பட்டது. இதற்காக அதிகாலை நான்கு மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை திதி தர்ப்பணம் கொடுக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் காத்திருந்து திதி கொடுத்தனர். அர்ச்சகர்கள் பிரவீன் தலைமையில் தர்ப்பணம் செய்ய பல்வேறு மந்திரங்கள் சொல்லப்பட்டு ஒவ்வொரு குடும்பங்களில் உள்ள முன்னோர்களை பொறுத்து எள்ளுடன் சேர்த்து பிண்டங்கள் வைக்கப்பட்டன. அதற்கு குங்குமம், மஞ்சள், பூக்கள் வைத்து பூஜைகள் செய்து முன்னோர்களின் பெயர்களுடன் மந்திரங்கள் சொல்லப்பட்டது. அவர்களை நினைத்து மூன்று முறை சுற்றி சூரியனை பார்த்து வழிபட்டு தர்ப்பணம் செய்தனர்.
மன்மந்திரே கலியுகே பாரதவர்ஷ பரதகண்ட மேருகு தட்சிணையே கன்னியாகுமரியோ காவேரியோ சம்வத்சரம் மமோபாத்த சமஸ்த துரித சேத்வாரா ஸ்ரீ பார்வதி விஸ்வாச வருடே மாசே ஆசார மாசே வாரே.
நம்மளை கொஞ்சம் எடுங்கண்ணா.